நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பே வயிறு நிறைந்த மாதிரி உப்புசமாக இருக்கிறதா? உங்களுக்கு வாயுத் தொல்லை உள்ளதா? உங்கள் வாயில் துர்நாற்றம் வருகிறதா? உங்கள் முகம் பொலிவில்லாமல் உள்ளதா? முடி உதிர்வு அதிகமாகிறதா? உங்கள் உடல் எப்பவுமே உஷ்ணமாயிருக்கிறதா? உங்கள் நாக்கில் மேல் பரப்பில் வெள்ளை திட்டு போல் படுகிறதா? இந்த அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக உங்கள் குடல் சுத்தம் இல்லாமல் கழிவுகள் தேங்கி உள்ளது என்பதை காட்டுகிறது. இதற்கு நாம் உடனேயே நிவாரணம் எடுத்தாக வேண்டும். இதை இப்படியே விட்டுவிட்டால் நம் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். இதற்காக நாம் எந்த ஒரு ஆல்பெண்டசோல், டால்கலாக்ஸ் போன்ற மருந்து மாத்திரைகளையோ அல்லது கடையில் விற்கும் கண்ட பேதி எண்ணெய்கள் ஏதும் இல்லாமலோ நமது வீட்டு சமையல் அறையில் உள்ள 3 எளிய பொருட்களை கொண்டே நமது குடலை சிறப்பாக சுத்தம் செய்ய முடியும். வெறும் 3 மணி நேரத்தில் எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல், காசு செலவு இல்லாமல் எளிமையாக சுகபேதி என்ற ஸ்டமக் எம்டியிங் மற்றும் டிடாக்ஸ் செய்ய முடியும். இந்த குடல் சுத்த முறையை செய்து முடித்த பின் உங்கள் எடை குறைந்து உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெற்று மகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக காண்பீர்கள். பல வருடங்களாக, பல மாதங்களாக உங்கள் வயிற்றில் தேங்கியுள்ள 2 கிலோ முதல் 6 கிலோ வரை இருக்கும் கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றும் பவர்ஃபுல் ரெமடியாகும். இது உங்கள் உடம்பை சோர்வாக்காமல், பக்க விளைவு எதையும் ஏற்படுத்தாமல் எளிமையான பாரம்பரிய வழிமுறை. நீங்களும் இதை செய்ய விரும்பினால் பியூரிஃபை என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள ஹெல்த் டிப்ஸ் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமது குடலை சுத்தம் செய்வது என்பது நமது பழைய வண்டிகளை சுத்தம் செய்வது போன்றுதான். சுத்தமான குடல் ஆரோக்கியமான உடல் என்பார்கள். அந்த வகையில் நமது முன்னோர்கள் பாரம்பரியமாக செய்து வந்த சங்க பிரக்ஷாலனா என்றழைக்கப்படும் ஸ்டமக் எம்டிங் டிடாக்ஸ் டெக்னிக் என்ற யோகா முறைப்படி எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நமது குடலை சுத்தம் செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். சங்க பிரக்ஷாலனா என்றால் என்ன? சங்க என்ற வார்த்தைக்கு சங்கு என்றும், பிரக்ஷாலனா என்றால் கழுவுதல் அல்லது சுத்தப்படுத்துதல் என்றும் பொருள். இன்று நாம் பார்க்கப் போகிறது ஒரு மிகவும் வித்தியாசமான யோக சுத்திகரண முறை. எளிமையாகச் சொன்னால், நம்முடைய குடலில் தேங்கி கிடக்கும் கழிவுகள், நச்சுகள், சளி எல்லாம் வெளியேறி குடல் உள்ளே தூய்மையாகிவிடும்.
குடல் சுத்திகரிப்பு முன் என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். குடல் சுத்திகரிப்பு செய்யும் முதல் நாள் இரவில் லேசான எளிதில் செரிமானம் ஆகஸ்ட் கூடிய உணவுகளை எடுத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தவரை குடல் சுத்திகரிப்பு செய்யும் நாள் விடுமுறை நாளாக இருந்தால் நல்லது. விடுமுறை டீடாக்ஸ். இது விடுமுறை நாள்களில் மட்டும் செய்ய வேண்டும். இல்லையென்றால் அலுவலகங்களுக்கு லீவு எடுத்துக் கொள்ள வேண்டும். குடல் சுத்திகரிப்பு செய்ய தேவையான பொருட்கள்: 2 லிட்டர் தண்ணீர், 2 டேபிள் ஸ்பூன் அளவு அயோடின் உள்ள கல் உப்பு, 2 எலுமிச்சை பழம் இவைகளை எடுத்துக் கொள்ள வேண்டும். இப்போது இதன் செய்முறையை பார்க்கலாம். முதலில் குடல் சுத்திகரிப்பு செய்யும் முதல் நாள் இரவு 2 லிட்டர் தண்ணீரில் 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து அடுப்பில் மீடியம் சூடில் வைத்து அந்த 2 லிட்டர் தண்ணீரை 1.75 லிட்டர் அளவு வரும் வரை கொதித்து வைத்து பிறகு எடுத்து ஆற வைத்து விட வேண்டும். அடுத்தது மறுநாள் காலை 6 முதல் 7 மணிக்குள் எழுந்து விட வேண்டும். இப்போது அந்த நீரை மீண்டும் அடுப்பில் வைத்து நாம் குடிக்கும் அளவிற்கு லேசாக சூடு செய்து பின்னர் அந்த தண்ணீரில் 2 எலுமிச்சை பழத்தை பிழிந்து விட வேண்டும். இப்போது உங்கள் குடல் சுத்திகரிப்பு டிடாக்ஸ் வாட்டர் தயார். இப்போது இந்த குடல் சுத்திகரிப்பு டிடாக்ஸ் வாட்டர் குடிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். முதலில் ஒரு டம்ளர் அளவு குடல் சுத்திகரிப்பு நீரை குடிக்கவும். இந்த நீரை மெதுவாக வாய் வைத்து குடிக்க வேண்டும். முக்கியமாக வேகமாக குடிக்க கூடாது. ஒரு சிலருக்கு ஒரு டம்ளர் குடித்த உடனேயே வயிறு கலங்க தொடங்கிவிடும். ஆனால் சிலருக்கு 2 அல்லது 3 டம்ளர் குடித்த பிறகுதான் வயிறு கலங்க ஆரம்பித்து மலம் கழிக்க வரும். இது அவரவருடைய உடல் நலனுக்கு ஏற்ப மாறுபடும். எனவே நீங்கள் உங்களை யாருடனும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டாம். முதலில் கெட்டியான கழிவுகள் வெளியே வரும். அதன் பிறகு சுமார் அரை மணி நேரம் காத்திருங்கள். பிறகு மூன்றாவது டம்ளர் குடல் சுத்திகரிப்பு நீரை குடிக்க வேண்டும். 3 டம்ளர் குடித்ததும் ஓரளவு நீர்த்து போய் செமி சாலிடாக கழிவுகள் வெளியேறும். அடுத்து சில மணி துளிகள் காத்திருந்து நான்காவது மற்றும் ஐந்தாவது டம்ளர் குடித்த பிறகு மஞ்சள் நீர் போல கழிவுகள் வெளியாகும். இதில் உங்கள் குடலில் உள்ள அழுக்குகளும் டாக்ஸிக் என்று சொல்லக்கூடிய விஷக்கழிவுகள் அனைத்தும் வெளியே வந்துவிடும். பல நாளாக வயிற்றில் தேங்கியுள்ள நாள்பட்ட கழிவுகள் அனைத்தும் வெளியேறி உங்கள் குடல் மிகவும் சுத்தமாக மாறிவிடும். கழிவுகள் நீர் போல வெளியானதும் இந்த நீர் குடிப்பதை நிறுத்திவிட வேண்டும். லேசான உடல் பயிற்சி அல்லது யோகாசனம் செய்ய வேண்டும். வீட்டிலே மெதுவாக நடக்கவும், கீழே குனிந்து உங்கள் பாதத்தை தொட முயற்சி செய்யவும்.
நின்று கொண்டு கைகளை மேலே உயர்த்தி உங்கள் உடம்பை வலது புறம் மற்றும் இடது புறமாக மாற்றி மாற்றி வளைத்து பயிற்சி செய்யவும். உங்களால் முடிந்தால் கட்டி சக்கராசனம், திரியக புஜங்காசனம், உதராகர்ஷணாசனம் போன்ற ஆசனங்களை செய்யலாம். இத்தகைய பயிற்சிகளை செய்யும் போது குடல் சுத்தம் மிக சிறப்பாக நடைபெற வழிவகை செய்யும். இந்த நீரானது ஒரு ஐசோடானிக் ஆகும். எனவே இது பாதுகாப்பானது. முக்கியமாக இந்த நீரை குடித்து குடல் சுத்தம் முடிந்ததும் சுமார் 2 மணி நேரம் உங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். ஆனால் டீ, காஃபி போன்றவை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பின்னர் லேசான, எளிதில் செரிமானமாகக்கூடிய நீர், மோர், மசியப்பட்ட தயிர் சாதம் போன்றவை சாப்பிடலாம். இப்போது நீங்கள் உங்கள் குடலை அற்புதமாக சுத்தம் செய்து விட்டீர்கள். இப்போது பராமரிப்பு முறை பற்றி பார்ப்போம். நாம் அக்கு பிரஷர் முறையில் பராமரிக்க வேண்டும். உங்கள் தொப்புளில் இருந்து 2 இன்ச் கீழே ஒரு மையப்புள்ளி உள்ளது. அதை வட்ட வடிவில் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு 2 நிமிடம் கிளாக் வைஸில் மசாஜ் செய்யவும். தொடர்ந்து செய்தால் உங்கள் வயிறு தொடர்ந்து சுத்தமாகிவிடும். இந்த குடல் சுத்திகரிப்பு முறையை ஒரு முறை செய்துவிட்டால் மீண்டும் 3 மாதம் கழித்து ஒரு முறையும், 6 மாதம் கழித்து ஒரு முறையும், பிறகு 1 வருடம் கழித்து ஒரு முறையும் செய்ய வேண்டும். இந்த குடல் சுத்தத்தினால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் பற்றி பார்ப்போம். முழு குடலும் சுத்தமாகும், செரிமானம் சிறப்பாகும், உடலிலிருந்து நச்சுப் பொருட்கள், கழிவு, சளி அனைத்தும் நீங்கும். நம் சருமம் பளபளப்பாகும், நமது மூளை புத்துணர்ச்சி பெறும், மன அழுத்தம் குறைந்து மனம் தெளிவாகும். சுத்தம் சுகம் தரும். ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.